அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன. குறிப்பாக இந்த வேளையில் விருச்சக ராசிக்காரர்கள் அலட்சியம் வேண்டாம், அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்படும் போது பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கிடைக்கப் போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது ஜூலை இறுதி வாரம் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் மிக சிறப்பான மாற்றத்தையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள், கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் போன்றவை சுமூகமாக தீர்வதோடு திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடியே சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் லாபஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. செவ்வாய் பெயர்ச்சி முதன்மையான அதிர்ஷ்ட யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. மற்றவரை நம்பி முதலீடு செய்து அந்த பணத்தை இழந்த சூழலில் அந்த பணம் மீண்டும் கிடைக்குமா கிடைக்காதா என்ற மனக்குழப்பத்தில் இருந்த உங்களுக்கு அதில் நல் செய்தி கிடைக்கக்கூடிய வகையில் ஒரு சிறப்பான தருணமாக இந்த வேலை அமைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. ராசியின் அதிபதியான செவ்வாய் ராசியின் அதிபதியான செவ்வாய் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்திற்குள் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் லாபத்தை உயர்த்தக்கூடிய வகையிலும் நினைத்த பல காரியங்களை சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய வகையிலும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையில வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பத்தை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது லாபத்தை பல மடங்கு உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைக்க போகிறது. பழைய பாக்கிகள் வசூலாகும். கொடுக்கல் வாங்கலினால் ஏற்பட்ட சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகும். படிப்படியாக வளர்ச்சி பாதையை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து அடியெடுத்து வைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாகவே கிடைக்க இருக்கிறது. புதிய ஒப்பந்தம் மேற்கொள்ளக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பணிகளை துரிதமாகவும் விரைவாகவும் மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை உறுதியாகவே விலக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் நீங்கள் நினைக்கக்கூடிய பல காரியங்களை மிகவும் சிறப்பாக செம்மையாக செய்து முடிக்கக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் பல நல்ல காரியங்கள் சிறப்பாக கைகூடும். எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவையும் இனிமை தரக்கூடிய வகையில் உறுதியாகவே லாபஸ்தானத்திற்குள் வலம் வரக்கூடிய ராசியின் நாதரான செவ்வாயின் அமைப்பால் விருச்சக ராசிக்காரர்களுக்கு நிறைவான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவேதான் அலட்சியமில்லாமல் செயல்பட்டால் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல பணிகள் இனிமையாக அமைவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் திட்டமிடுவதை காட்டிலும் நுணுக்கமாக வெற்றி வாய்ப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை அஷ்டமத்தில் வலம் வந்தாலும் முழு சுபகிரகமான குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. குரு பகவான் அஷ்டமத்தில் இருப்பது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் கூட அவர் தோஷமற்றவராகவும் முழு சுபகிரகமாகவும் இருக்கிறார். எனவே அவர் அஷ்டமத்தில் இருந்தாலும் கூட இந்த வேளையில் தனஸ்தானம், சுகஸ்தானம், விரயஸ்தானத்தை அவருடைய பார்வை வலுப்படுத்துவதால் பல்வேறு வகையான விரயங்களும் நன்மை நிறைந்த முதலீடுகளாக மாறுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அது மட்டுமல்லாது பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வது போல் குருவுடன் இணையக்கூடிய சுக்கிரன் மற்றும் புதனால் ஏற்படக்கூடிய அஷ்டம பாதிப்புகளும் உறுதியாக கட்டுக்குள் வரும். ஏனென்றால் சுக்கிரன் இந்த வேளையில் ஏழு மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்திற்குள் குருவுடன் இணைகிறாருங்க. குரு பகவானுடன் இணையக்கூடிய இந்த வேளையில் குரு சுக்கிர யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் விரயாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அஷ்டமத்தில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான நன்மையையும் முன்னேற்ற வாய்ப்பையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது. எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய கோரிக்கைகள், எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் நீங்கள் நினைத்தபடியே சிறப்பாக கைக்கு வரக்கூடிய ஒரு தருணமாகவும் பரிசீலிக்கப்பட்டு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே சுக்கிரனின் அருளால் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. உயர் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். வீடு கட்டுதல், வீடு பராமரித்தல் அல்லது வீடை வாங்குதல் போன்றவை மிகப்பெரிய அளவில் வெற்றிகரமாக அமைவதற்கான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. ஆடை ஆபரண சேர்க்கை, பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்குதல் போன்ற எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு தருணமாகவும் பிள்ளைகளின் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு திட்டமிட்ட பணிகள் அனைத்தும் வெற்றிகரமாக அமையக்கூடிய சந்தர்ப்பமாகவும் இந்த வேலை அமைய போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை விருச்சிக ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது வித்யாகரகரான புதனும் இந்த வேளையில் மிகவும் வலுவாக வக்ர நிவர்த்தி பெற்று ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. அஷ்டமாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் அங்கு மிக வலுவாக வக்ர நிவர்த்தி பெற்று ஆட்சி பலம் பெறுவதால் புதிய திருப்பங்கள் அதிரடியாக கிடைக்கப் போகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அரசு வேலைக்காக விண்ணப்பித்திருக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களுக்கு எளிதில் வெற்றி பெறுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் மேலிட தலைவர்களின் ஆதரவு நிறைவாக உங்களை தேடி வருகிறது. தனித்து செயல்படுவதை காட்டிலும் கூட்டு முயற்சியாக தொழில் புரிவோருக்கு மிகப்பெரிய அளவிலான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் வித்யாகரகரான புதனின் அமைப்பால் நிறைவாக கிடைக்கப் போகிறது. மகிழ்ச்சிக்குரிய நல்ல தகவல்கள் இந்த தருணத்தில் வரும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல பணிகளில் புதிய முயற்சியும் வெற்றி பெறக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது விருச்சக ராசிக்காரர்களுக்கு மூன்று மற்றும் நான்காம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி நான்கில் வக்ரம் பெற்று தைரியஸ்தானத்தை நோக்கி நகர்கிறாருங்க. எனவே எடுத்த காரியம் அனைத்திலும் உறுதியாகவே வெற்றி கிட்டக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில் புரியக்கூடியவர்களுக்கு தொழில் ரீதியாக சிறப்பான வளர்ச்சி பெறக்கூடிய வகையில் சனியின் வக்ரம் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது நான்கில் நன்மை தரக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ராகுவுடன் இணைந்து ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது சனி இந்த வேளையில் ஜென்மராசி ஆறு மற்றும் பத்து ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க. சனியின் பார்வை ஜென்மராசியின் மீது பதிவதால் தேவையற்ற பண விரயங்கள் ஏற்பட்டாலும் ஒரு வகையில் பண வரவு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. கடன் வாங்க வேண்டிய சூழல் நிலைக்கு தள்ளப்படுவதற்கான சந்தர்ப்பம் இல்லை. ஆனால் உடல்நல ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை. அலைச்சல் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எந்த பணியை செய்தாலும் அதை திட்டமிட்டு செய்யுங்கள். யோகஸ்தானத்தை பார்ப்பதால் உறுதியாகவே இந்த தருணத்தில் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் புதிதாக வீடு, நிலம், வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் கடன் வாங்குவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். எனவே அவை நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய கடனாக அமைவதால் அவை வாங்கினாலும் புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சியை நினைவாக வெற்றிகரமாக மாற்றுவதற்கான சந்தர்ப்பம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பல்வேறு வகையில திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் பல்வேறு வகையான யோகங்கள் நிறைந்த ஒரு தருணமாகவும் இந்த தருணம் அமைவதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. அதோடு மட்டுமல்லாது சனி பகவான் மிகவும் வலுவாக கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தை பார்க்கிறாருங்க. எனவே பல வகையில் யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. எதிரிகளின் பலம் குறைவதோடு நினைத்த காரியத்தை நினைத்த மாத்திரமே சிறப்பான முறையில் செய்து முடிக்கக்கூடிய வகையில் நல்ல பல சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்கிறது என்பதை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனி திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். அது மட்டுமல்லாது ராகுவும் அவருடன் இணைந்து சுகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் விருச்சிக ராசிக்காரர்கள் நினைப்பதை காட்டிலும் பல நல்ல காரியங்கள் எளிதில் கைகூடுவதற்கான அற்புதமான சந்தர்ப்பமாக உறுதியாகவே இந்த வேலை அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. நிழல் கிரகமான ராகு சனியுடனும் மோட்சக்காரகரான கேது முற்பகுதியில் ராசியின் அதிபதியான செவ்வாயுடனும் இணைந்து வலம் வருகின்றன. நிழல் கிரகமான ராகு மற்றும் கேது தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் கேது தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து தனது சப்தம பார்வையை சுகஸ்தானத்தில் பார்ப்பதால் எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பமான மனநிலை, கற்பனையான பயம் போன்றவை நீங்கி உறுதியாகவே சிறப்பாக செயல்படக்கூடிய வகையில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி உறுதியாகவே உங்களை தேடி வரும். நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான எதிர்மறையான சிந்தனைகளை தவிர்த்து ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளையும் நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொள்வதற்கான முதன்மையான யோகம் உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் சந்திரன். அதற்கு பிறகு வளர்பிறை சந்திரனாக இந்த வாரத்தின் துவக்கத்திலிருந்து ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களை வலு சேர்க்க போகிறார். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சந்திரன் நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கிறார். ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனும் அவருடன் இணைந்து ஒன்பதாம் இடத்தை வலுப்படுத்துவதால் ஆரோக்கிய தொல்லைகள், நெருக்கடிகள் போன்றவை உறுதியாகவே கட்டுக்குள் இருக்கும். நினைப்பதை காட்டிலும் பல காரியங்களை விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வகையில் பல வகையிலிருந்து நன்மையும் நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை சந்திரனும் சூரியனும் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கின்றனர். அதற்கு பிறகு சந்திரன் அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறார். முழுமையாக ஒன்பதில் வலம் வரக்கூடிய சூரியன் பல்வேறு வகையான சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். மேலும் இந்த தருணத்தை விருச்சிக ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள துர்க்கை அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்யும் போது வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் பல்வேறு வகையான புதிய வாய்ப்பும் நன்மை நிறைந்த சந்தர்ப்பமும் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வெற்றியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை.